ஓம் சரவணபவா.
நாள் இனிய நாளாக அமைய குருவாக நின்று அருள்பாலிக்கும் சக்திவேல் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் தேவைகள் பூர்த்தியாகும் வரை நம்மை தேடுவார்கள். தேவைகள் பூர்த்தியாகிவிட்டால் நம்மை தொலைத்து விடுவார்கள். இது இயற்கையாகவே எல்லோருக்கும் நடக்கும் ஒன்று. இறைநிலை என்பது தேவைகளுக்கும் தேடாது, தேவைகள் பூர்த்தியாகிவிட்டாலும் தொலைத்து விடாது. காரணம், இறைநிலை எதுவும் தேவையில்லை, எல்லாமே இறைநிலைக்கு உண்டு. மனிதர்கள் நாம் நினைக்கிறோம் இறைவனுக்கு நாம் செய்கின்றோம் என்று. உண்மையில் இறைநிலைதான் நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. முருகன் அருள்நிலையில் சிவ தத்துவம் கூறுவது, வயதிற்கும் நல்வார்த்தைக்கும் வணங்கி செல், அதன் சக்தி பிற்காலத்தில் இறைவனே உன் உள் அமர்வான் என்று சொல்லப்படுகின்றன. மற்றும் வயதிற்கும் நல்வார்த்தைக்கும் வணங்காதவர்களிடம் இருந்து இறைவன் விலகி செல்வான். பிற்காலத்தில் அந்த இடத்தை தேவையற்ற அமானுஷ சக்திகள் ஆட்கொள்ளும். அதனால் நாம் தேர்ந்தெடுக்கும் பாதை சரியாக இருந்தால் யாருக்கும் பயந்து வாழ வேண்டிய அவசியமில்லை, இறைவனைத் தவிர. எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, ஆரம்பம், தொடர்வது, முடிப்பது என்று மூன்று காலநிலைகள் உண்டு. ஆரம்பம் இது எல்லோரும் ஆரம்பிப்பார்கள். தொடர்வது, முடிப்பது என்பது அவரவர் மனநிலை பொறுத்தே அமைகிறது. அந்த செயல் அதுபோன்று நடைபெறுகிறது. சிலர் இந்த மூன்று செயலையும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். மற்றவர்களை ஒன்றியே வாழ்ந்து காலத்தை வீணாக்கி விடுவார்கள். நாம் இறைவனை தேடி கோவிலுக்கு செல்கின்றோம். நாம் நினைப்பது நாம் தான் கோவிலுக்கு செல்கின்றோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் உண்மை கோவிலில் உள்ள இறைநிலை நம்மை காண நினைப்பதால் தான் நாம் செல்கின்றோம். அந்த இறைநிலை நம்மை நினைக்கவில்லை என்றால் நாம் செல்ல முடியாது. இதுவே உண்மை. இந்த உண்மையை உணர்ந்தால் இறைநிலைக்கும் நமக்கும் நெருக்கம் அதிகமாகிவிடும். நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், செடிகளாக இருக்கும்போது ஆடு மாடுகள் மேய்ந்துவிடும் அந்த செடியை. அதே செடி வளர்ந்து மரமாகிவிட்டால் அதே ஆடு மாடுகள் அதன் நிழலில் நின்று படுத்து இளைப்பாறும். அதுபோல் நாம் வாழும் வாழ்க்கையும் நாம் வளரும்போது பல தடைகள் கொண்டு தடுப்பார்கள். நாம் வளர்ந்து விட்டால் தடுத்தவர்கள் எல்லாம் நம்மிடம் வந்து உதவிக்கு நிற்பார்கள். இது சத்தியமான ஒன்று. இதை எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. எதிரிகள் துரோகிகள் வெளியே தேட வேண்டாம். நம்முடனே இருப்பார்கள், நம்முடனே பயணிப்பார்கள். யாரிடம் நாம் அதிகமாக நமது விஷயத்தை பகிர்கிறோமோ கடைசியில் அவர்தான் நமக்கு எல்லா செயலையும் செய்திருப்பார்கள். முதலில் உறவுகள்தான், பிறகுதான் வெளியாட்கள். ஏனென்றால் இது கலியுகம். நம்பி கெட்டவர்களே இங்கு அதிகம் பேர். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கந்த கடவுள் நமக்கு சொந்த கடவுளாக இருந்து அருள்பாலிப்பார். உணவை மருந்து போல் உட்கொண்டால் மருந்து உணவாக மாறாது. உடல் ஆரோக்கியமே நமக்கு இங்கு பெரிய சொத்து. இதைவிட இந்த உலகில் சொத்து வேறு ஏதும் இல்லை என்று இறையருள் கூறுகின்றது. காரணம், இந்த சொத்து இறைவன் அளித்தது. இந்த சொத்து சொந்தக்காரன் இறைவனே. அதனால்தான் அவன் சொத்தை பாதுகாத்து அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். இல்லையென்றால் இஷ்டம் போல் நான் நடப்பேன் என்றால் இந்த சொத்தில் ஏற்படும் நன்மைக்கு இறைவன் பொறுப்பேற்பான், தீமைக்கு நாம் சந்திக்க நேரிடும். சித்தர்கள் வாக்கு: உயிர் வாழ உணவு உட்கொள்ள வேண்டும். ஆனால் உணவுக்காக உயிர் வாழக்கூடாது. காரணம், உயிர் வாழ உணவு உட்கொண்டால் உடல் ஆரோக்கியமாகவும் உடல் நன்றாகவும் இருக்கும். உடலுக்கு தேவையானதை மட்டும் உண்ணுவார்கள். உணவுக்காக உயிர் வாழ நினைப்பவர்கள் உடலுக்கு தேவையற்ற உணவுகளை உண்டு உடல் ஆரோக்கியத்தை சீர்குலைத்து விடுவார்கள். அதனால்தான் சித்தர்கள் வாக்கு உயிர் வாழ உணவு என்று. மனிதனின் குணம் உணவுக்காக உயிர் வாழ வேண்டும் என்று. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்றொரு வாரார் முன். முருகா என்று சொன்னாலே நமக்கு முன்வந்து நிற்பவன். இதைவிட பாதுகாப்பு இவ்வுலகில் வேறுண்டோ? நினைத்த போதெல்லாம் நிஜமாக வருவான். நீ இன்றி இந்த உலகில் துணை ஏது என்று சொன்னால் அவர் நாமத்தை சொன்னாலே போதும். தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் அண்ணனுக்கு அண்ணனாகவும் தம்பிக்கு தம்பியாகவும் எந்த உறவிலும் உறவாடும் ஒரே தெய்வம் அப்பன் முருகன் ஒருவனே. முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ இந்த ஆறுமுகப் பெருமானின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனி மக ரவிமுருகன்.